சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ரகுராம்லேருந்து எல்லாரும் பந்தக்காலில் நடுறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம கதிர் வந்து நிப்பாட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக வந்து நிப்பாட்ட சொல்கிறீங்க? தனாவுக்கும் இவனுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த மாதிரி தப்பு வந்து இந்த இடத்துல நடக்கக்கூடாது, நான் தடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தடுக்க வந்திருக்கியா, என்ன சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி தப்பான பையன் கூட வந்து இப்போ தனத்துக்கும் கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசும்போது யாருக்குமே ஒன்றும் புரியல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரகுராம், இவன் எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக வந்து அவதூறு சொல்கிறதுக்குன்னு வந்துக்கிட்டு இருக்கான். இதுவே வெளியாள் வந்து சொல்லியிருந்தா என்னோட நடவடிக்கையே வேற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே மாப்பிள்ளையை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு ரகுராம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. மாமா நான் சொல்கிறது முதல்ல கேளுங்க மாமா, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் பேசாம இரு, அமைதியாரு அப்படின்னு சொல்லி சிவராமன்லேருந்து எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. இருப்பினும் வந்து சொல்கிறதையும் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, இவன் தப்பான பையன்தான், அதுக்கு ஆதாரம் பூரியமாக வந்து என்கிட்ட சாட்சி சொல்கிறது கூட ஆள் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிடுறாங்க. என்னப்பா நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து ஏதோ வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க சொன்னதுனால அதை கேட்டுட்டு இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், முதல்ல அமைதியாக இரு கதிருங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து சாஃப்டாக வந்து சொல்ல பார்க்குறாங்க. எங்கள் ரெண்டு குடும்பமும் வந்து ஒன்று சேர்ந்து சம்மந்தம் வந்து பண்ணுறதுல வெளியாளுங்களுக்கு யாருக்கும் வந்து பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு பின்னாடி பெரிய சூழ்ச்சியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உனக்கு தெரியாது. சூழ்ச்சியெல்லாம் பெரிய வெளியாள் மூலியமாக வரல, உங்கள் மூலியமாக தான் வந்திருக்கு. உங்களோட எண்ணமும் செயலும் என்னென்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ரகுராம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, இதுதான் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையா? இதே மாதிரி தான் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறப்பையும் வந்து எங்களை வந்து அசிங்கப்படுத்துனீங்க. மாயா வந்து சீர் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால நீங்கள் சொன்னது எல்லாத்துக்கும் வந்து நாங்களும் ஆமாம் ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு போய் இப்போ எங்களை இந்த கதிக்கு வந்து நிற்கிறீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாய் கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. புவனேஸ்வரி ரமணி பாட்டியும் கடுப்பாயிடுறாங்க. எதுக்குடா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, யார் முன்னாடி இது மாதிரி பேசணும்னா ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் கேட்குறப்ப ஆதாரம் இல்லாமல் நான் இங்கே வந்து நிற்பனா அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி நீ என் மேலே தான் சொல்கிற, நீ வந்து ஏதாவது ஆதாரம் இல்லை யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை தாராளமாக வந்து முன்ன நின்று சொல்லுங்கள், அதை ஃபேஸ் பண்ண நான் தயாராக இருக்கேன். தேவையில்லாமல் சம்மந்தமே இல்லாமல் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சாட்சி சொல்லவே ஆள் இருக்குது, கொஞ்சம் பாருங்கள் வாசலை பாருங்கன்னொன்னே திவ்யா வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. திவ்யா வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியாமல் அப்படியே நிற்கிறப்ப, அத்தை இவ்வளோ நேரம் என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தாங்களே, இப்போல்லாம் பாருங்கள் அவங்க ஃபேஸில் வந்து ஈ ஆடாது. என்ன தம்பி இங்கே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். பார்க்குற எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குல்ல, நீங்கள் திவ்யா வந்து இது மாதிரி கூட்டிகிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் என்ன சினிமா பாணியில் தான் நான் வந்து போய் காப்பாற்றணும், வெளியில் வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா, அதனால தான் வந்து நான் ஒரு 10-15 பேரை வந்து செட் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணி நான் வந்து வித்யாவை காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உன்னோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏற போகுதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், ஏமா உனக்கு ஏதாவது ஒரு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லுமா, கார்த்தி மாப்பிள்ளையை பற்றி உனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆ நல்லாவே தெரியும், கார்த்தியை பற்றி என்னை விட வேறு யாருக்கு எதுவும் அதிகமாக தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே தனவத்துக்கு செமையாக வந்து கோவம் வந்துகிட்டு இருக்கு. அப்பையிலேருந்து இவன் என்னோட கல்யாணத்தை நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான், அதுக்காக தான் இது மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருக்கான்னு சொல்லி தனம் வந்து ஆவேசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் ஐயோ எல்லா உண்மையும் சொல்லிட்டாருன்னா ரகுராம் என்ன செய்வாருன்னு தெரியலையேங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. அத்தை இவ அதை எப்படி அத்தை இங்கே வந்தா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. எங்களுக்கு அதான்டா புரியல, இப்போ இவ ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று விஷயம் சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், கடைசியில் வந்து நமக்கு தான் ஆப்பாக போகுது, அதுவும் சமாளிக்க கூட முடியாதுடா இந்த குடும்பத்துக்குள்ளே வரணும்னு சொல்லி நாங்கள் ஏகப்பட்ட முயற்சியெலாம் பண்ணோம், அது எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிட்டேடா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வித்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உல்டாவாக வந்து பேசுகிறாங்க. கார்த்தி எனக்கு ரொம்ப வந்து தெரிஞ்சவர், அவர் ரொம்ப நல்ல டைப்பு, ஆனால் ஊருக்குள்ளே என்னை பற்றியும் கார்த்தியை பற்றியும் தப்பு தப்பாக எல்லாட்டையும் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதுதான் வந்து கதிருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. அரசல் புரசலாக கேட்டுட்டு இங்கே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. எங்கள் வீட்டுக்கும் வந்து கேட்டாப்புல, நானும் வந்து எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டேன், எனக்கும் கார்த்திக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து வித்யா வந்து மாற்றி பேசுகிறாங்க. இதை வந்து கதிர் வந்து பார்த்தோன்னா, ஏய் மரியாதையை உண்மையை சொல்லு, எதுக்காக நீ இப்படி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு தான் நான் உன்னை கஷ்டப்பட்டு வந்து காப்பாற்றினா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மான்றா, அதான் வந்து வித்யா வந்து பேசுகிறாள், இனிமேட் நீ பேசவே கூடாதுங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொன்னோன்னே அவங்க வந்து கார்த்திக் வந்து சாதகமாக வந்து பேசி முடிச்சிடுறாங்க. இது உண்மையாமா இல்லை வேற யாரும் ஒன்று இது மாதிரி சொல்ல சொன்னாங்களா? ஆமாம், இதுதான் சத்தியமான உண்மை. கார்த்தி வந்து நிறைய வந்து ஹெல்பிங் மைண்ட் உள்ளவர், எனக்கு ஏகப்பட்ட வளர்ச்சியை வந்து கொடுத்துருக்காப்புல. இதை யாரோ ஒருத்தவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கதிர்கிட்ட சொல்லியிருக்காங்க. கதிர் வந்து அது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிற ஒரே மோட்டிவில் தான் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தாப்புல. இது எல்லாம் பொய்ன்னு கூட தெரியும், ஆனால் அவர் வந்து என்ன இது மாதிரி தான் பேச சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிரை வந்து டோட்டலாக வந்து ஏமாத்திடுறாங்க அந்த இடத்துல வித்யா. இது நம்ம கதிருக்கு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஏண்டி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கதிரும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து அப்படியே கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க அந்த பொண்ணை. தம்பிகளா தேவையில்லாமல் பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏமா வர வழியில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சாமா? இல்லைங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லவே இல்லை, கதிர் தான் வந்து அடுக்கடுக்காக வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இந்த பொண்ணு நமக்கு சாதகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கு, நம்மளை பார்த்து பயந்துருச்சு போல இருக்கு. ஓகே ஓகே நீ சொன்னதெல்லாம் 100% உண்மைதானமா, கார்த்தி எதுவும் தப்பான பையனா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து சொல்லிடுறாங்க. வித்யா இதை கேட்டானே ரகுராம் சந்தோஷமா அப்படின்னு சொன்னோன்னே நீ மாட்டு போகணுன்னே அப்படியே வித்யா மாட்டுக்கும் அப்படியே வந்து வாசல் நோக்கி நடந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இனிமேட் வித்யாவுக்கு நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் வந்து நான் நம்ப மாட்டேங்கிற மாதிரி தான் தானே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வித்யா கிட்ட யாரோ பார்த்து ஏதோ ஒன்று விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க, அது மட்டும் சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க போல இருக்கு.
நம்ம மாயா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. சீனுவும் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த குடும்பங்கிறது ஒத்துமையாக இருக்கிறதுக்கு தாண்டா வந்து கூட்டு குடும்பமாக இருக்கும், நீ உள்ளே வந்து கல்லை தூக்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் சொல்கிறதெல்லாம் சத்தியமான உண்மைடா, நீங்கள் ஏன்டா நம்பவே மாட்டேங்கிறீங்க? போதும்பா, இது எல்லாம் ரகுராம் கொடுத்த இடத்துனால தான் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. பாட்டி நான் உங்களோட பேரன், நான் வந்து நம்பிக்கை துரோகம் செய்வேனா அப்படின்னு நம்ம கதிர் வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. நீ பேரன்தான்ப்பா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, ஆனால் பேரன் மாதிரி நீ நடந்துக்கவே இல்லை. எங்கள் குடும்பத்துக்கிட்ட நீ பாண்டிங்காக இல்லைங்கிறனால ஏதோ அந்நியங்கிற மாதிரி பேசி எங்கள் குடும்பத்தையே பிரிக்கணும்னு பார்க்குறியான்னு சொல்லி கதிர் மேலே அநியாயமாக வந்து பழி போடுறாங்க அந்த இடத்துல. ரமணி பாட்டி, ரகுராம் இப்போ நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், இந்த குடும்பத்தில் யாராவது சின்னதாக ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட இப்பயே சொல்லிடுங்க, நாங்கள் மட்டும் வாசல் திறந்தா இருக்குது, வாசலோட வாசலாக வந்து போயிடுறோம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ இங்கே கதிர் வந்து இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து செமையாக வந்து கத்துனனால அந்த இடத்துல வந்து கதிர் வந்து எல்லாரும் வந்து வெளில போக சொல்லிடுறாங்க. அப்படியே சோகமாக வந்து பேக்ரவுண்டில் மியூசிக் போடுறாங்க. அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க. என்னம்மா வீட்டில் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது, உனக்கு வேணால் 2 கிளாஸ் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்க சொல்கிறேன், சாப்பிட்டு நிம்மதியாக பர்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே, சூப்பராக நடிக்கிறேம்மா, கடைசி நேரத்தில் எனக்கு செம்மையாக போச்சு, என் வீட்லேயே எனக்கு மதிப்பு மரியாதை இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்ன வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு ஒரு நிலைமையை கொண்டு வந்துட்டல, வா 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 வா, நீ சூப்பராக வந்து ஏன் இங்கே நடிக்கிற, நீ எந்த இடத்துல வேணாலும் நடிக்கலாம், உன்னோட ஆக்டிங்லாம் வந்து தத்ரூபமாக இருந்துச்சு, நானே அசந்து போயிட்டேன், நான் பார்த்துக்கியேன், உன்னை யாரும் வந்து பேசுனாங்களா மிரட்டினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் தெரியுமா என்கிட்ட பேசுனது, தனம் தான் பேசுனாங்கன்னு சொல்லி அந்த ரகசியத்தை வந்து உடைக்கிறாங்க. நீ அன்றைக்கி நைட்டு வந்து என்கிட்ட பேசிட்டு நாளைக்கு வந்து சொல்லிடுன்னு சொன்னல, தனா வந்தா அப்போ எனக்கு அப்போ யார் என்ன எதுன்னு தெரில, கார்த்தியை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனேன்னு வச்சுக்கேன், நான்லாம் நம்பவே மாட்டேன், கார்த்தி தான் எனக்கு ஹஸ்பண்டாக வருவாருன்னு சொல்லி நான் யோசிச்சு வச்சுட்டேன், நீ தேவையில்லாமல் அவரை பற்றி தப்பாக பேசுகிறதெல்லாம் வச்சுக்காத, அவன் சின்ன வயசுலேருந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கான் போல இருக்குது, இது அவன் மேலே இருக்கிற தப்பெல்லாம் இல்லை, நீ வந்து அங்கே வந்து பொய் சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. நம்ம தானோ இது வந்து கதிருக்கு வந்து தெரியாது, அதனால தான் இது மாதிரிலாம் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் மட்டும் பேசி கல்யாணத்தை நிப்பாட்டியிருந்தா தனா வந்து அப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணிப்பேன்னு சொன்னான், எதுக்கு தேவையில்லாத வம்பு, தனத்துக்கு கார்த்தி ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமேட்டாவது ஒரு ஒழுங்காக இருக்காரான்னு நீங்கள் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல கதிர். கதிர் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கார்த்திக் மேலே ஏதாவது அவதூறு பழி போட்டுக்கிட்டே தான் இருப்பான். எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை, பார்த்துக்க, இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனைன்னு வரவே கூடாது, எங்கள் குடும்பத்தை பார்த்தா என்ன உங்களுக்கு எல்லாம் நக்கலாக தெரியுதா, நாங்கள் இந்த குடும்பத்துக்கு வந்து சம்மந்தம் வந்து வச்சுக்கிறோன்னு சொன்னோம், ரகுராம் வீட்டுக்கு எவ்வளோ மதிப்பு மரியாதை இருக்கோ அதே மாதிரி தான் பசுபதி வீட்டுக்கும் மதிப்பு மரியாதை இருக்குது, ஆனால் அதை நீங்கள் வந்து அசிங்கப்படுத்த பார்க்குறீங்க, இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனைனா நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன், அதுக்கு இப்பயே வந்து சொல்லுங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து அமைதியாக இருக்காங்க. கதிரை வந்து மணிக்கு தான் ரகுராம் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.